இந்த வாரம் பிக் பாஸ்ல இரண்டு பேர் வெளியேற போறாங்க. நாம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்க போகுது. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிக் பாஸ்குள்ள இந்த ஃப்ரீ டாஸ்க் வந்து இந்த வாரம் வைப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சோம். ஆனா எதிர்பாராத விதமா இன்னும் அந்த டாஸ்க்கை வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணல. இந்த வாரம் இந்த டான்ஸ் எல்லாம் டாஸ்க் எல்லாம் வச்சு எப்படியோ போட்டியாளர்களுக்குள்ளேயே ஒரு சில பிரச்சனைகள் வர அளவுக்கு ஆயிடுச்சு. பூர்ணிமா அவங்களும் மாயா அவங்களுமே கொஞ்சம் சங்கடம் ஆயிட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு சில பிரச்சனைகள் வந்துருச்சு. அந்த வகையில இந்த வாரம் குறைவான வாக்குகள் வாங்கி இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அனன்யா அவங்க தான். வழக்கம் போல முதல் நாள் வெளியேறுவாங்க போல. அதாவது சனிக்கிழமை ஒருத்தர் வெளியேற்றம், ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் வெளியேற்றம் இருந்தா கண்டிப்பா சனிக்கிழமை அனன்யா அவங்க வெளியே வந்துருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை நிக்சன் அவரு வெளியே வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இரண்டு பேருமே குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த வாக்குகள் குறைவா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்கள வெளியே அனுப்புவாங்க. இப்படிதான் அனுப்பி ஆகணும். ஆனா வேற ஏதாவது டீம் முடிவெடுத்து இல்ல இவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம், இவங்க வீட்டுக்குள்ள இருந்தா டிஆர்பி அதிகமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு நிக்சன் அவரை சேவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனன்யா அவங்கள மட்டும் வெளியே அனுப்ப வாய்ப்பு இருக்கு. கூல் சுரேஷ் அவர் வேற திடீர்னு இந்த வாரம் வந்து நான் வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தார் இல்லையா? அதனால இந்த மாதிரி முயற்சி எல்லாம் பண்ணதால அனன்யா அவங்களையும் கூல் சுரேஷ் அவரையும் கூட வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நாம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்க போகுதா, இல்ல bigg boss என்ன பிளான் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க. இன்னும் நிறைய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.